மிளகா வத்தலையும் சேர்த்துக்கலாம். வத்தல் வறுப்பட்ட உடனே நம்ம கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். வத்தல் நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இது ஒரு நூற்றம்பது கிராம் அளவு கத்திரிக்காய் இருக்கும். கத்திரிக்காய் நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். வதங்கினா தான் சட்னி காரம் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம இதை சுடலாம் இல்லை, அப்படி பச்சை கத்திரிக்காயை அரை நறுக்கி போட்டு தான் வதக்குறோம். இது கூட நம்ம நனைய வச்சுருக்கிற புளியை சேர்த்துக்கலாம்.